எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
இந்த பென்சிலை பயன்படுத்தி புத்தகத்தின் நீளத்தை அளக்கலாமா?
அத நாம எப்படி தெரிஞ்சுக்கலாம்? புத்தகம் நாலு பென்சில்களின் அளவு நீளமா அல்லது ரெண்டு பென்சில்கள் அளவு நீளமா? பென்சிலை பொறுத்து அளவு மாறுபடுமா?
ஆமா தேனி, அதனால தான் நாம சரியான அளவை அளக்க வரைகோல் அல்லது அளவு நாடாவை பயன்படுத்துகிறோம்.
வரைகோலா அப்படின்னா ஃபூட்டாவா? ஃபூட்டாவை வச்சு எப்படி அளக்கிறது?
நான் சொல்றேன். இப்ப வரைகோலை பாருங்க. எண்கள் குறித்திருப்பதை கவனித்தாயா?
பூஜ்ஜியம், ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து.
ஆமா, அவை எல்லாமே சென்டிமீட்டர் அளவுகளில் உள்ளது. இப்ப நாம புத்தகத்தை வரைகோல் கொண்டு அளக்கலாமா? முதல்ல புத்தகத்தின் முனையில் ஜீரோவிலிருந்து தொடங்கும்படி வரைகோலை வைக்கலாம்.
இப்போ எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. புத்தகம் இருபது சென்டிமீட்டர் நீளம்.
ராமு, எனக்கு ரெண்டு மீட்டர் வெள்ளை துணி கொடு.
கொஞ்சம் இருங்க மாமா, என்கிட்ட வரைகோல் இருக்கு. இப்போ நாம வரைகோலில் அளக்கலாமா? ராமு மாமா ஏன் சிரிக்கிறீங்க?
தேனி, நாம இந்த வரைகோலை கொண்டு துணியை அளக்க கூடாது. இது ரொம்ப சிறியது. பாரு, இதுதான் என்னோட மீட்டர் அளவுகோல். இதை வைத்துத்தான் நான் அளப்பேன். ஒன்று, இரண்டு, இரண்டு மீட்டர் வெள்ளை துணி அளந்தாச்சு.
மீட்டர் என்றால் என்ன? எனக்கு சென்டிமீட்டர் மட்டும்தான் தெரியும்.
தேனி, நூறு சென்டிமீட்டர் சேர்ந்தால்தான் ஒரு மீட்டர். பாரு இந்த வரைகோலை, இதுதான் ஒரு சென்டிமீட்டர். ஒரு சென்டிமீட்டர் என்பது பூஜ்ஜியத்திலிருந்து ஒன்று வரை உள்ள அளவு. ஆனா மீட்டர் அளவுகோலை பாரு.
இதுதான் ஒரு மீட்டர்.
ஓ, சரி பாட்டி, இது பெரியது. ஓ, அதனாலதான் ராமு மாமா மீட்டர் அளவுகோலை பயன்படுத்தினாரா?
நமது வீடு ராமு மாமா கடையிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.
கிலோமீட்டரா? இப்போ எனக்கு தெரிஞ்சது சென்டிமீட்டர், மீட்டர் மட்டும் தானே.
தேனி, ஆயிரம் மீட்டர் சேர்ந்ததுதான் ஒரு கிலோமீட்டர். அப்படின்னா கிலோமீட்டர் என்பது மீட்டரை விட மிக பெரியது.
ஓ, அதனாலதான் நாம தூரத்தை அளவிட கிலோமீட்டர் பயன்படுத்துறோமா? சீனு, நம்ம வீட்டுக்கும் பள்ளிக்கும் எவ்வளவு தூரம்?
தேனி, நம்ம வீட்டுக்கும் பள்ளிக்கும் ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். சரி, வாங்க விளையாடலாம். நான் ஒரு பொருளை கூறுவேன்.
எந்த அலகுல அளக்குறோம்?
நீ சொல்றியா தேனி? சரி, இப்ப ஆரம்பிக்கலாமா? அம்மாவுடைய சேலையின் நீளம்?
ம்,
ஐந்து மீட்டர்.
சீனுவோட உயரம் என்ன?
நூத்தி முப்பது சென்டிமீட்டர்.
சரிதானா?
இங்கிருந்து தபால் நிலையம் எவ்வளவு தூரம்?
எனக்கு தெரியும்.
ஒரு கிலோமீட்டர்.
ஹே, இந்த விளையாட்டு ரொம்ப நல்லா இருக்கு.